டக்கர் ட்ரிச்சி தான். எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவகார்த்திகேயன். ஆஹ் எல்லாருக்குமே அவங்கவுங்க இருக்கிற ஊர் வந்து ஸ்பெஷல். அந்த வகையில் ட்ரிச்சி அது வந்து அங்கே இருக்கவங்களுக்கு இல்லை அந்த ஊரை பிடிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஊராக தெரியும். ஆஹ் தமிழ்நாட்டுக்கும் கூட அது வந்து ஹார்ட் ஆஃப் the city அப்படின்னு சொல்லி அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதில் என்னெல்லாம் இருக்குது, எதனால நாங்கள் ட்ரிச்சியை பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க. ஆஹ் இது வந்து நிறைய பேருக்கு இந்த ஆசை இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு பாட்டு பண்ணணும்னு. பட் தீபக், பிரகாஷ் பாஸ்கர், ஜூட் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிற இந்த ட்ரிச்சி டக்கர்ல அதை பற்றின எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஆஹ் இதை இந்த பாட்டை கேட்கும்போது, இந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, ஆஹ் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. அண்ட் அதுவே ஆஹ் அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அண்ட் நிச்சயமா இந்த பாட்டை கேட்கும்போது ட்ரிச்சி எதனால பெஸ்ட், எதனால நமக்கு திருச்சியை பிடிக்கும் அப்படிங்கிறது இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க வச்சிருக்க டைட்டிலே டக்கர் ட்ரிச்சி. நிஜமாவே எல்லாருக்குமே வந்து ஆஹ் இந்த பாட்டை கேட்ட பிறகு ஓ ட்ரிச்சி டக்கரான இடம் தான் அப்படின்னு சொல்றது தோணும். ஆஹ் திருச்சியில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு, என்னெல்லாம் பிடிச்ச விஷயங்கள் இருக்கு, ஆஹ் இதனுடைய விஷுவல்ஸ்லாம் அவங்க கலெக்ட் பண்ணி அண்ட் நிறைய அதுக்காக மெனக்கெடல் இருக்கு, நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் அதெல்லாம் பார்க்கும்போது சென்னையிலேருந்து நம்ம ட்ரிச்சியை மிஸ் பண்றோம்ல அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. பட் எப்பெல்லாம் ட்ரிச்சியை மிஸ் பண்றோமோ இனிமேல் இந்த பாட்டை போட்டு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் திருச்சியில் இருக்கவங்க, திருச்சியிலேருந்து வெளியில வந்தவங்க, அண்ட் வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ஆல்பம் வந்து நிச்சயமா பிடிக்கும். இதை கொடுத்ததுக்காக இந்த டீமுக்கு, இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நம்ம நன்றி. அதோட சேர்த்து பெரிய பாராட்டுகளையும் சொல்லி ஆகணும். அண்ட் இது எல்லா வகையிலையும் பெரிய ஹிட் ஆகணும். அண்ட் ட்ரிச்சிக்கு இது ஒரு ஆந்தம் ஆகணும். அண்ட் இதுவே ஒரு சிம்பிள் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் அப்படின்னு ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். அண்ட் ஆகுன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. தீபக், ஜூட், பிரகாஷ் பாஸ்கர், நீங்களும் டக்கர் தான். அண்ட் எப்பவுமே டக்கர் ட்ரிச்சி தான்.
மண்ணிலே இங்கே விழுந்தோம், சொர்க்கம் என்பதை இங்கே உண்டோம். வேர்வை சிந்திடும் உழைப்பில் நாங்கள் சீகரம் தொட்டோம். சேர்ந்து பாடலாம் பெருமை நூறு, புழுதி கிளப்புற ஆட்டம் பாரு, கூட சேர்ந்துதான் நீயும் பாடு வா தோழா.
காவேரி கரையில் அழகாய் மின்னும் நகரம் ராக் ஃபோர்ட் சிட்டி செல்ல பெயர் தான். மேலணை கொண்ட முக்கொம்பு எங்கே?
முப்போகம் விளைகின்ற ஊரு நம்ம திருச்சி. இது எங்க திருச்சி, சூப்பர் திருச்சி, இது வெயிட்டு மச்சி.
சோழ மண்ணிலே இங்கே பிறந்தோம், சொர்க்கம் என்பதை இங்கே உணர்ந்தோம். வேர்வை சிந்திடும் உழைப்பில் நாங்கள் சீகரம் தொட்டோம். சேர்ந்து பாடலாம் பெருமை நூறு, புழுதி கிளப்புற ஆட்டம் பாரு, கூட சேர்ந்துதான் நீயும் பாடு வா தோழா.
வணக்கம் திருச்சி, நமஸ்காரம் திருச்சி. வர வர கந்தி மார்க்கெட் ஃபேமஸ் ஆயி போச்சு. சக்பட்டி கேச்சு நாட்டாம வந்தாச்சு, நீனாச்சி நானாச்சி மாநகராட்சி. B H L O F T main card gate, Thuvakudi site, am I right? புகழ கூட டைம் இல்ல, ஒட்டிக்கல கைப்புள்ள, எப்படி எடுத்து சொல்லுவான் பாரு இந்த ஊரு மாப்பிள்ள.
தேரடி வீதியில் திருவிழா போல களை கட்டும் இங்க வாடா மச்சான். பண்டிகை நேரம் தெப்பக்குளத்தில் கூட்டம் மலையை மோதும் ஒரு மச்சான். வாழ வழி இங்கு இல்லைன்னா தப்பான வழியில போக மாட்டோம். தலைநகரம் இது இல்லைன்னாலும் தமிழ்நாட்டின் இதயம் இதுதான்.
அச்சமில்லை அச்சமில்லை, தண்ணிக்கு பஞ்சமில்லை, டிராபிக் இல்லை, கூட்டமில்லை, கூகுள் மேப் தேவையில்லை. C V Raman, M R Radha, Abdul Kalam, Sujatha, இவ்வளவு பேரு போதும் நம்ம ஊரு மாசாச்சா. வீர நினைஞ்ச மண்ணுடா, ஆடி பெருக்கு பண்ணுடா, அங்கே பார் இங்கே பார், கவிஞர் வாலி ஊரே பார். சீரப்பள்ளி திருச்சிராப்பள்ளி திருச்சிராப்பள்ளி டக்கர்.
பசுமை பொங்கும் பச்சை மலை இங்கே, புலியஞ்சோலை அருவி இங்கே, புது புது திறமைகள் பிரபலங்கள் பிறக்க தன்னம்பிக்கை தரும் ஊர்தானே. கல்வியில் கலையில் தனியிடம் பிடிக்கவே
நாம் முயன்றிடுவோமே,
யுவன் யுவதிகள் சரித்திரம் படைப்போமே.
காவேரி கரையில் அழகாய் மின்னும் நகரம் ராக் ஃபோர்ட் சிட்டின்னு செல்ல பெயர்தான். மேலனை கொண்ட முக்கொம்பு எங்கேதான் முப்போகம் விளைகின்ற ஊரு நம்ம திருச்சி.
இது எங்க திருச்சி, சூப்பர் திருச்சி, இது வெயிட்டு மச்சி, இது டக்கர் திருச்சி.
திருச்சி நமஸ்காரம் திருச்சி, வர வர கந்தி மார்க்கெட் ஃபேமஸ் ஆகி போச்சு.